வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு சுற்று நிரூபம், அதாவது இலங்கை அரசாங்கத்தினுடைய அந்த கபட நோக்கம், அதாவது இலங்கை அரசாங்கம் அந்த உள்ளூராட்சி தோ தேர்தலில் இலங்கை அரசாங்கம் படுபாதகமான படுமோசமான தோல்விகளை சந்தித்திருந்தது. எனவே இதன் விளைவாக அதிலிருந்து தவ தப்பிக்கொள்வதற்காக உள்ளூராட்சி சபைகளினுடைய, அதாவது மாவட்ட மட்ட பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் ஒரு தந்திரத்தை கையாளுக்கின்றது. அதுதான் அந்த பிரஜா பிரஜா சக்தி பிரஜா சக்தி என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டிருக்கின்றது. அந்த சட்டம் ஒரு சுற்று நிருபமாக வெளியிட்டிருக்கின்றது. எனவே தங்கள் தாங்கள் விழுந்த நாங்கள் மீசையில மண் முட்டவில்லை என்று சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு தமது அந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த கூட்டங்களை நடத்துகின்ற அந்த அதிகாரிகளுக்கு அதிகாரிகள் அநேகமாக கூட்டங்களை ஆளும் தரப்பு தான் நடத்துகிறது. அந்த அதிகாரிகளுக்கு சில அதிகாரங்களை வழங்கியிருக்கின்றது. அதாவது ப அதாவது உள்ளூராட்சி த அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் மக்கள் மக்களுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற உறுப்பினர்களுக்கான அதிகாரங்களை விட ஆளும் தரப்பு ஒரு சுற்று நிருபம் ஒன்றை இயற்றி அந்த சுற்று நிருபம் கூட சட்டப்படி குற்றமாக க சொல்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அந்த சுற்று நிருபத்தை வெளியிட்டு அதில் தங்களுடைய கட்சிக்கான அதிகாரத்தை பலப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த கருத்து இந்த சுற்று நிருப இந்த சுற்று நிருபமாகிய பிரஜா சக்தியுடன் தனக்கு பிரச்சனைகள் இருப்பதாகவும் முரண்பாடுகள் இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை கூறுகின்றார். மேலும் இந்த தேசிய பட்டியல் ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அமைச்சராக வந்து அந்த சட்டத்தை வைத்துக்கொண்டு தனக்கு பிடித்தவர்களை தெரிவு செய்து அந்த கூட்டங்களை நடத்துகின்றார் என்று சொல்லியும், இது மிகப்பெரிய பாதகமான சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொல்லியும், மாவட்ட மட்ட பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் இந்த சுற்று நிருபம், அதாவது பிரஜா சக்தி என்கின்ற அந்த சட்டத்தை கொண்டிருக்கின்ற சுற்று நிருபத்தால் ஆளும் தரப்பை மிக மோசடியான செயற்பாடுகளை செய்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குற்றத்தை சாட்டியிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இது சம்பந்தமாகவும் பல்வேறு செய்திகளையும் உள்ளடக்கியதாக இந்த காணொலி உங்களுக்கு நாங்கள் வெளியிடப் போகின்றோம். எனவே முக்கியமாக இந்த பிரஜா சக்தி என்கின்ற இந்த சட்டத்தின் ஊடாக ஆளும் தரப்பு செய்கின்ற சில தில்லுமுள்ளு வேலைகள் சம்பந்தமாக இன்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். அனுரா குமார திசாநாயக்காவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற என்பிபி அரசாங்கம் திட்டமிட்ட நடவடிக்கைகளில் இந்த பிரதா பிரஜா சக்தி என்கின்ற அந்த சட்டத்தை, அந்த சுற்று நிருபத்தை இயற்றியிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு தெளிவு மக்களுக்கு வேணும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறிப்பிட விரும்புகின்றார். நடந்த உள்ளூராட்சி தேர்தலில் என்பிபி அரசாங்கம் மிக மோசமான தோல்வியை சந்தித்தது. எனவே இந்த தோல்வியிலிருந்து மீள்வதற்காகத்தான் இந்த பிரஜா சக்தி என்கின்ற அந்த சுற்று நிறுவத்தை கொண்டிருக்கின்றது. இந்த பிரஜா சக்தியின் ஊடாக ஆளும் தரப்பினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துகின்ற அதிகாரிக்கோ அல்லது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துகின்ற அதிகாரிக்கோ தங்களுடைய அந்த கிராமிய மட்ட உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான அதிகாரங்கள் இவர்களுக்கு இருக்கிறது. அந்த அதிகாரத்தை எது வழங்குகிறது என்று சொன்னால் இந்த பிரஜா சக்தி என்கின்ற அந்த சட்டம். அந்த சட்டம் தற்போது அனுரா அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட ஒரு புதிய சட்டமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறை கூறுகின்றார். இதன் இதன் காரணமாக கிராம மட்ட செல்வாக்கு ஆதரவு அனைத்தையும் அரு அனுர அரசாங்கம் இழந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி தேர்தலில் மிக மோசமான தோல்விகளை சந்தித்தபடியால் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் அனுர அரசாங்கத்திற்கு பல்வேறு இலங்கையினுடைய பல ஆயிரக்கணக்கான கிராமங்களில் அவர்களுக்கான அந்த ஆதரவாளர்கள் குறைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த கிராமிய மட்ட அபிவிருத்தியில் உள்ளூராட்சி அங்கத்தவர்கள் தான் கூடுதலான அக்கறையும் கவனமும் செலுத்துகின்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இவர்களை வைத்துக்கொண்டு தமக்கு பெரிய தலையடி என்று சொல்லி அது அனுரா குமார திசாநாயக்கா நினைத்ததன் காரணமாக பிரஜாசக்தி என்கின்ற ஒரு சுற்று நிறுவத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சுற்று நிறுவத்தில் பல்வேறு குறைபாடுகள் இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறைபடுகின்றார். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைவராக இருக்கலாம் அல்லது பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கலாம். இவர்கள் அனைவர்களுக்கும் இந்த பிரஜா சக்தியினுடைய அந்த சட்டத்தை பயன்படுத்தி இவர்களுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துகின்ற அதிகாரி யாராக இருக்கிறார் என்று சொன்னால் அநேகமாக மீன்பிடித்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். அதே போல மாவட்ட பிரதேச பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்துகின்றவர்களாக யாராக இருக்கலாம் என்று சொன்னால் ஏனைய யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மூன்று என்பிபி அரசாங்கத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். எனவே ப பாராளுமன்ற உறுப்பினர்கள். எனவே இவர்களுக்குத்தான் இந்த பிரஜா சக்தியை பயன்படுத்தி தமது கிராம மட்ட உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக உண்மையாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் ஏனைய கட்சிகளை சேர்ந்தவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்று பங்கு பெற்றுகின்ற அந்த விகிதம் குறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறைப்படுகின்றார். மேலும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த விடயம் சட்டத்திற்கு உட்பட்டதல்ல என்று சொல்லியும், மாறாக பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறு நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற போது சபாநாயகர் சான்று படுத்த வேண்டும் என்று சொல்லியும், எனவே இந்த சுற்று நிறுவனம் என்பது அரசாங்கத்தினுடைய ஊழியர்களை மட்டும்தான் கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்தும். அரசாங்கத்தால் வெளியிடப்படுகின்ற ஒரு சுற்று நிறுவனமானது அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளையும் ஊழியர்களையும் தான் இந்த சுற்று நிறுவனம் கட்டுப்படுத்தும் என்று சொல்லியும், ஆனால் அரசியல்வாதிகளையோ அரசியல் கட்சிகளையோ இந்த சுற்று நிறுவனம் கட்டுப்படுத்தாது என்று சொல்லியும், ஆனால் தற்பொழுது வெளியிடப்பட்ட சுற்று நிறுவனம் இந்த அரசியல்வாதிகளையும் கட்சிகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு குளறுபடியான சுற்று நிறுவனம் என்று சொல்லியும், ஒட்டுமொத்தத்தில் இந்த பிரஜாசக்தி என்கின்ற இந்த சட்டமானது எமது அந்த பிற அந்த அந்த கூட்டங்களில் பங்கு பெற்றுகின்ற பிரஜைகளினுடைய அந்த விகிதத்தை குறைப்பதுதான் அரசு அனுரா அரசாங்கத்தினுடைய உள்நோக்கம் என்று சொல்லியும், இது ஒரு கபட நோக்கம் என்று சொல்லியும், இது சட்டத்துக்கு புறம்பானது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறைபடுகின்றார். பிரஜா சக்தி சட்டத்தின் ஊடாக பிரதேச சபை கூட்டத்திற்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் வர முடியாது. எனவே இந்த சட்டத்தின் ஊடாக பிரதேச சபை உறுப்பு பிரதேச சபை கூட்டத்திற்கு அந்த பிரதேச சபையால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்களே வர முடியாது. மாறாக பிரதேச சபையில் இருந்து ரெண்டு உறுப்பினர்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த பிரஜா சக்தி என்கின்ற அந்த சட்டம் அந்த சுற்று நிருபம் கூறுகின்றது. ஒவ்வொரு கிராம மட்டத்திலிருந்தும் இரண்டு பேர் மட்டும்தான் கலந்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு கருத்தையும் கூறுகின்றது. ஆகவே முப்பது பேரை மட்டும் கலந்து கொண்டு கலந்து கொள்கின்ற போது பிரதேச சபை உறுப்பினர்களாக ரெண்டு பேர் மட்டும்தான் கலந்து கொள்ளக்கூடிய நிலை காணப்படுகிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறைப்படுகின்றார். எனவே இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அரசாங்கத்தை குறை கூறுகின்றார். மக்கள் வாக்குகளாய் பெற்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச சபை உறுப்பினர்களே இந்த கூட்டங்களில் சமூக சமூகம் அளித்து அந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக பேசுவதற்கு இந்த பிரஜாசக்தி என்கின்ற அந்த சட்டம் தடை செய்யப்படுகின்றது என்று சொல்லியும் இந்த சட்டம் தடுக்கிறது என்று சொல்லியும் ஒரு குறையை கூறுகின்றார். மாறாக மக்களுடைய வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்ட பிரதேச உறுப்பினர்களை தான் அதிகாரம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும், மாறாத பிரஜாசக்தி உறுப்பினர்கள் அல்ல என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு குறையை கூறுகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அண்மையில் பாராளுமன்றத்தில் இலங்கை அரசாங்கம் கடுமையான இலங்கை அரசாங்கத்தான் அரசாங்கம் வன்முறையில் செயற்படுகிறது என்று சொல்லி ஒரு குறையை கூட்டி கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் இதனால் எவ்வளவு தூரம் இந்த பிரஜாசக்தியினுடைய அந்த சட்டத்தினூடாக எவ்வளவு தூரம் ஸ்ரீதரன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லி எண்ண தோன்றுகிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறை கூறுகின்றார். மேலும் ஸ்ரீதரன் போன்றவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய பல்வேறு உறுப்பினர்களை கொண்டு வந்து இந்த மாவட்ட மட்ட கூட்டங்களிலேயோ அல்லது பிரதேச சபை கூட்டங்களிலேயோ கூக்குரல் இடுவதையும் அனுர அரசாங்கம் திட்டமிட்டு தடுத்து தடுப்பதற்காக இந்த பிரஜாசக்தியினுடைய அந்த சட்டத்தை பயன்படுத்துகிறது என்று சொல்லியும் ஒரு குறையை கூறுகின்றார். இதன் மூலம் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுக்கும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினருக்கும் இடையே கதிரைகள் தொடர்பான முரண்பாடுகள் ஏற்படுகிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறை குறை கூறுகின்றார். பிரஜாசக்தி திட்டம் தொடர்பாக மாற்று கருத்துக்கள் இருப்பதாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் குறை கூறுகின்றார். அதில் தேர்தலில் மக்கள் வாக்குகளை மக்கள் வாக்குகளால் வென்ற உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக அவர்கள் வருகின்ற போது மாறாக அரசாங்கத்தினுடைய தேசிய பட்டியலில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அமைச்சராக வருகின்ற போது இந்த பிரஜாசக்தியை தமது ஒரு பிரஜாசக்தியினுடைய தமது உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற இந்த சட்டம் ஒரு சர்வாதிகாரமான சட்டமாக சட்டமாகும் என்று சொல்லி இந்த கருத்தை சாரப்பட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த பிரஜாசக்தி என்கின்ற இந்த சுற்று நிருபத்தின் மீது பல குறைகளை கூறுகின்றார்.
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட வாக்குகளை பெற்று நியாயமான முறையில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை விடுத்துவிட்டு மாறாக தேசிய பட்டியல் ரீதியாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒருவர் அமைச்சராக வந்த போது இந்த பிரஜா சக்தியை பயன்படுத்தி தமது உறுப்பினர்களை தெரிவு செய்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நடத்துவது சட்ட ரீதியானதா அல்லது சட்ட ரீதியற்றதா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இவ்வாறு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலேயும் மாவட்ட மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் இந்த பிரஜா சக்தி என்கின்ற அந்த சட்ட, அதாவது சர்வாதிகார சட்டத்தை பற்றி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகவும் தெளிவாக மக்களுக்கு கூறுகின்றார். கிளிநொச்சி ஏ முப்பத்தி கிளிநொச்சியில் ஏ முப்பத்தி ஐந்து வீதி பாலம் மக்கள் பாவனைக்கு திறந்து திறக்கப்பட்டிருக்கின்றது. எனவே காணொலி மூலம் பாலத்தை திறந்தார் எஸ் ஜெயசங்கர். எனவே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு வந்த வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் என்பவர் காணொலி மூலம் அந்த பாலத்தை திறந்து வைத்ததாக கூறப்படுகின்றது. தற்பொழுது முல்லைத்தீவுக்கான பரந்தன் முல்லைத்தீவு பாத பாலம் தற்பொழுது கட்டி முடிக்கப்பட்ட நிலையில இந்திய இராணுவத்தினருடைய பொறியியலாளரும் இலங்கை இராணுவத்தினுடைய பொறியியலாளரும் பல்வேறு நலன்புரிகள் மற்றும் மக்களும் சேர்ந்து இந்த பாலத்தை கட்டி முடித்திருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் இந்த பாலத்தை மக்களுக்காக திறந்து விடப்பட்டிருக்கின்றது. எனவே மிக நீண்ட தூர பாத பா பாதை வழியாக வழியாக வருகின்ற மக்கள் தற்பொழுது தமது பயணத்தை இலகுபடுத்தக்கூடிய மாதிரி முல்லைத்தீவு மக்களுக்கு இந்த பாலம் தற்பொழுது இந்திய இராணுவத்தினரால் சீரமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகின்றது. பளை இத்தாவில் பகுதியில் ரயில் மோதி ஒருவர் பரிதாபகரமாக இறந்திருக்கின்றார். பளை இத்தாவில் பகுதியில் புகைவிரதத்தில் மோதுண்டு ஒரு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஒரு இளங்குடும்பஸ்தர் இறந்திருக்கின்றார். இவருடைய வயது ஐம்பத்தி ரெண்டு என்று சொல்லப்படுகின்றது. எனவே இவர் பளைப்பகுதியில் வீதி வீதி புனரமைப்பு சம்பந்தமான வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு உணவை எடுத்துச் சென்ற வேளையில் பளையில் உள்ள இத்தாவில் என்ற பகுதியில் வீதியை கடக்க, அதாவது ரயில் வீதியை கடக்க முற்பட்ட போது காங்கேசன் துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற யாழ்தேவி என்கின்ற புகையிர புகையிரதத்துடன் மோதுண்டு பலியாகி இருக்கின்றார். எனவே இந்த சம்பவத்தை தற்பொழுது நாங்கள் பார்க்கின்ற போது மிகவும் கவலைக்குரிய சம்பவமாக இருக்கின்றது. கடந்த சில நாட்களாக டிட்வா புயல் காரணமாக தடைப்பட்டிருந்த இந்த ரயில் தற்பொழுது புதிதாக தொடங்கிய முதல் நாளன்றே இவ்வாறான ஒரு சம்பவம் மனதை மிகவும் கவலைக்கு உரிய கவலைக்கு இட்டுச் செல்கின்ற ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகின்றது. பதிமூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்க இருப்பதாக அனுராவிடம் ஜெயசங்கர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இலங்கைக்கு உற்ற நண்பன் போல எப்பொழுதும் துணையாக இருப்பது இந்தியா தான் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் அனுரா அரசாங்கத்தை அனுராவுக்கு இந்திய பிரதமர் அவர்கள் இந்திய பிரதமர் மோடியால எழுதப்பட்ட ஒரு கடிதத்தையும் இவர் வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த கடிதத்தில் இலங்கையினுடைய நட்பு மற்றும் இந்தியா கரிசனைகள் மற்றும் டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு வகை உதவி திட்டங்கள் இவை சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே பதிமூன்று பதிமூன்றாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்கா டாலர்களை வழங்க இந்தியா சம்மதம் தெரிவித்திருப்பதாக இந்தியா வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் எஸ் ஜெய்சங்கர் அனுராவிடம் தெரிவித்திருக்கின்றார். எனவே உற்ற நண்பன், அதாவது ஆபத்தில் உதவுகின்ற ஒரு நண்பனாக தாங்கள் எப்பொழுதும் இருப்போம் என்று சொல்லியும், எனவே உலக நாடுகள் அனைத்தும் வழங்கப்பட்ட உதவிகளை விட மிக கூடுதலான உதவிகளை தாங்கள் வழங்க இருப்பதாகவும் இந்த ஜெய்சங்கர் என்பவர், அதாவது இந்தியா வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவுக்கு கூறியிருக்கின்றார். எனவே நேற்று முன்தினம் வந்த ஜெய்சங்கர் நேற்று நள்ளிரவு இந்தியாவுக்கு திரும்பி சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இதே வேளையில் அந்த ஜெய்சங்கர் என்பவர், அதாவது இந்தியா வெளிவிவகார அமைச்சர், இலங்கையினுடைய பல்வேறு தமிழ் கட்சிகளை கண்டு அவர்களுடன் கலந்துரையாடி இருக்கின்றார். இந்த கலந்துரையாடலின் போது அனைத்து தமிழ் தே தமிழ் கட்சிகளும் ஒன்றுபட்டு குரல் கொடுத்திருக்கின்றார்கள். எதற்கு குரல் கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், மாகாண மட்ட தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஒரே மட்ட குரலிலே ஒரே குரலிலே அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இதைவிட இலங்கையில் நடைபெறுகின்ற இந்த பிரச்சனை மற்றும் தமிழர் தரப்புக்கு ஏற்பட்டிருக்கின்ற இன பிரச்சனை மற்றும் இந்த டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட பாதிப்புகள் சம்பந்தமாகவும் பதிமூன்றாவது சீர்திருத்தம் சம்பந்தமாகவும், எனவே இலங்கைக்கு உரிய அழுத்தங்கள் கூறி தமிழ் மக்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருவதற்கு இந்தியாவின் ஊடாக அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ் தே தமிழ் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனைத்து தமிழ் கட்சிகளையும் சந்தித்து பேசுகின்ற போது தமிழ் கட்சிகளால் கூட்டாக வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக ஜெய்சங்கர் அவர்கள் உன்னிப்பாக இந்த இவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை கேட்டதாக கூறப்படுகின்றது. இனி அவர் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுப்பார் என்று சொல்லி பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதே வேளையில் சமஷ்டி தீர்வை வலி வலியுறுத்தி தாங்கள் கூறுவதால தங்களை தனிமைப்படுத்த தனிமைப்படுத்துவதற்கு ஏனைய தமிழ் கட்சிகள் முற்படுகின்றது என்று சொல்லி ஒரு குறையையும் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்கின்ற ஒரு கட்சியினர் கட்சியைச் சேர்ந்த அதனுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்தியா வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களிடம் ஒரு குறையை கூறியிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு ஒற்றையாட்சி கீழான அதிகாரங்கள் பகிரப்படுவது அவ்வளவு உசிதமற்றது என்று சொல்லியும், சமஷ்டி முறையிலான தீர்வை தமிழ் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த இடத்துல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கட்சி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சற்று ஆழமாக கருத்தை கூறியிருக்கின்றார். இவருடைய கருத்துக்கள் சம்பந்தமாகவும் இந்தியா வெளிவிவகார அமைச்சர் உன்னிப்பாக கருத்துக்களை கேட்டு அறிந்திருக்கின்றார்.
இதேவேளையில் யாழ்ப்பாணத்தில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த ஒரு ஒரு இளம் குடும்பஸ்தர் அவ்வாறு அந்த பார்த்து கொண்டிருந்த பொழுது இறந்திருக்கின்றார். எனவே இவர் நாற்பத்தி ஒரு வயதை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே வீட்டிலிருந்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த சமயத்தில் இறந்திருக்கின்றார். எனவே திடீரென மயக்கம் விழுந்து இழந்திருக்கின்றார். உடுவில் ஆலடி பகுதியைச் சேர்ந்த இந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான கந்தையா தேவதாஸ் நிர்மலதாஸ் நிர்மலா தாஸ் என்கின்ற நாற்பத்தி ஒரு வயது இளம் குடும்பத்தரே இவ்வாறு இறந்திருக்கின்றார். இதே வேளையில் உணவு ஒவ்வாமை காரணமாக முல்லைத்தீவு முல்லைத்தீவு பகுதியில் ஒரு சிறுமி ஒரு ஆள் இறந்திருக்கின்றார். பன்னிரண்டு வயது சிறுமி முல்லைத்தீவில் மரணமடைந்திருக்கின்றார். எனவே மாட்டு இறைச்சியை சாப்பிட்டதன் காரணமாக உடம்பில் சில மாற்றங்கள் ஏற்பட்டதைத் தொடர்ந்து தனியார் மருத்துவமனையில் பெற்றோரால் சேர்ப்பிக்கப்பட்ட போது அந்த நோய் குணமாகாதன் காரணமாக முள்ளியவளை முள்ளியவளையில் இருக்கின்ற மாஞ்சோலை என்கின்ற மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட போது அந்த சிறுமிக்கு ஒரு இன்ஜெக்ஷன், அதாவது ஒரு ஊசி ஒன்று போடப்பட்டதாகவும் அதன் பின்னர் அந்த சிறுமி இறந்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது. தற்பொழுது இந்த ஊசி போட்டதன் காரணமாக இறந்தது சம்பந்தமான விசாரணைகளை உரிய தரப்பினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். யாழில் சுற்றி வளைப்பின் போது பதினேழு வயது சிறுவன் உட்பட பத்து பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணத்தில் வழமையாக மேற்கொள்ளப்படுகின்ற சில சுற்றி வளைப்புகளின் போது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே யாழ்வின் யாழ்ப்பாணத்தில் உள்ள விசேட படையினர் மற்றும் போலீசார் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு ப சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே பதினேழு வயது பதினேழு வயது சிறுவன் உட்பட பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அவர்களிடமிருந்து போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே ஐஸ் போதைப் பொருளுடன் நான்கு பேரும், போதை மாத்திரைகளுடன் ஐந்து பேரும், கேரளா கஞ்சாவுடன் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணத்தில் தொடர்ந்தும் இவ்வாறான கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது அவர்களிடமிருந்து கஞ்சாவும் குறிப்பிட்ட அளவில் மீட்கப்பட்டு வருகின்ற விடயங்கள் வழமையான ஒரு சம்பவங்களாக இடம்பெற்று வருகின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.